இம்மையும் மறுமையும் எம்மை காக்கும் இறைவா போற்றி. பேரன்புக்கும் பாசத்திற்கும் உரிய பேரவையினுடைய நிர்வாகிகளே, பாசத்திற்குரிய உறுப்பினர்களே, இந்த நாற்பத்தாறாவது ஆட்சி ஆண்டினுடைய ஒரு தொடக்க நிகழ்வாக வாரம் ஒரு சாரமான உரை என்ற அடிப்படையிலே நல்லவே எண்ணல் வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். எண்ணமே வாழ்வு என்றார் அமெரிக்க எழுத்தாளர் Ralph Waldo Emerson. Thought is life. வாழ்க்கை என்ற கட்டடம் உயர்ந்த எண்ணங்கள் என்ற கற்களால் கட்டப்பட வேண்டும் என்பது அறிஞர்களுடைய கூற்று. எண்ணங்கள் நல்லவையாக இருந்தால் வாழ்க்கையும் கோபுரமாக உயரும், மிளிரும். எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொல்லி வள்ளுவ பெருந்தகையும் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கின்றார். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள ஒரு குளத்தினுடைய நீர் உயர உயர அங்கே இருக்கின்ற தாமரை மலரும் உயர்ந்தே நிற்கும். அதுபோல எண்ணம் எப்போது உயர்ந்ததாக இருக்கின்றதோ அப்போது எண்ணுபவனுடைய வாழ்க்கையும் உயர்ந்ததாக இருக்கும், அமையும். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய முயலுகின்ற போதும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து அதை செய்ய வேண்டும். அப்படி சிந்திக்காமல் செய்த காரணத்தினாலே பின்னால் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமா என்று சொல்லக்கூடியதை புறநானூறு நானூறு என்று சொல்லுகின்ற அந்த கவிதையிலே இடம்பெற்ற ஊன்பொதி பசுங்குடையார் என்று சொல்லுகின்ற புலவன் நெய்தலங்கானல் இளஞ்சேட் சென்னி என்று சொல்லுகின்ற சோழ மன்னனுக்கு ஒரு அறிவுரையாக கூறுகின்றார். அரசே, உன்னை புகழுகின்றவர்களுடைய வார்த்தைகளை நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிறரை பற்றி உன்னிடம் வந்து குறை கூறுகின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற சொல்லையும் நீ எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவேளை அவர்களுடைய சார்பிலே ஏதாவது குறை இருந்தால் அவர்களுக்குரிய தண்டனை நீ தாராளமாக வழங்கலாம். செய்த தவற்றுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டு பிழை பொறுக்க வேண்டும் என்று யாராவது உன்னிடம் வந்தால் அதை பற்றியும் நீ பரிசீலித்து ஒருவேளை அவர்களுக்கு வழங்கிய தண்டனையை நீ தவிர்க்கலாம் அல்லது குறைக்கலாம். எதையும் ஆராயாமல் செய்துவிட்டு பின்னால் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மன்னனாகிய உனக்கு வரவில்லை என்பதை நினைத்து பார்க்கின்ற போது இனிக்கிறது என்று சொல்லி அந்த கவிஞன் அந்த கவிதையை முடிக்கின்றான். இது புறநானூற்றிலே பத்தாவது பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஒரு கருத்தாளமிக்க ஒரு அருமையான அற்புதமான ஒரு பாடல்.
வழக்கமாக சங்க இலக்கியத்திலே இருக்கின்ற பெரும்பாலான பாடல்கள், மிக அதிகமான பாடல்கள் மன்னனை பற்றியே பாடப்படுகிறது. காரணம், ஒரு நாட்டினுடைய தலைவன் என்று சொல்லக்கூடியவனுடைய அந்த எண்ணம், அவனுடைய சிந்தனை ஒரு ஊற்றாக அமைந்து விட்டால், நல்ல ஊற்றாக அமைந்து விட்டால் மற்ற எல்லாம் ஒழுங்காக அமைந்துவிடும் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தினுடைய அடிப்படையிலே தான் சங்க இலக்கியத்திலே பெரும்பாலான பாடல்கள் அரசனை பற்றியே குறிப்பிடுகின்றது, அரசனை பற்றியே பேசுகின்றது. நெல்லும் உயிரில்லை, நீரும் உயிரில்லை, மன்னனே உலகிற்கு உயிர் என்று புறநானூறு இயம்புகிறது. மன்னன் தான், ஒரு நாட்டினுடைய தலைவன் தான் அந்த நாட்டுக்கு உயிர் என்று சொல்லி சங்க இலக்கியமாகி அந்த புறநானூறு சொல்லி விட்டு செல்லுகின்றது. காரணம், அப்படிப்பட்ட தலைவன் ஒரு நல்லவனாக, உயர்ந்த எண்ணம் உள்ளவனாக இருந்து விட்டால் அந்த நாட்டிலே எந்த குறையும் இருக்காது என்பது அவர்களுடைய கருத்து. எண்ணம் மாசற்றதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த எண்ணங்கள் சுரக்கின்ற உள்ளம் பளிங்கு போன்று தூய்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரன் யூசுப் என்று சொல்லுகின்ற ஒரு தொழிலாளி சவுதி அரேபியா பாலைவனத்திலே ஆடு மேய்க்கின்றவனாக பணியாற்றி கொண்டிருக்கின்றான். அந்தி மயங்குகின்ற வேளையிலே அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கின்ற போது அவனுடைய அருகாமையிலே ஒரு மகிழ்வுந்து வந்து நிற்கிறது. அந்த மகிழ்வுந்திலே இருந்தவன் இவனை பார்த்து கேட்கிறான், நீ என்ன தொழில் செய்கிறாய்? பார்த்தால் தெரியவில்லையா, ஆயிரக்கணக்கான ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கின்றேன், அதுதான் என்னுடைய தொழில் என்று சொல்லுகின்றான். உடனே இவன் கேட்கின்றான், எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும், இங்கே மேய்ந்து கொண்டிருக்கின்ற ஆடுகளிலே ஒரு ஆட்டை எனக்கு நீ தர வேண்டும் என்று கேட்கின்றான். அவன் சொன்னான், நான் தரமாட்டேன் என்று சொல்லி. அந்த மகிழுந்திலே இருந்தவன் கேட்டான், இவ்வளவு ஆடுகள் இருக்கின்றது, இதிலே ஒரு ஆட்டை நீ தந்தால் நானூறு ரியால் உனக்கு நான் தர தயாராக இருக்கிறேன், உன்னுடைய மாத சம்பளம் எவ்வளவு என்று கேட்டான். மாதம் நூறு ரியால் தான் எனக்கு சம்பளமாக கொடுக்கிறார்கள் என்று சொன்னான். நூறு ரியால் சம்பளம் வாங்குகின்ற நீ ஒரு ஆட்டை தந்துவிட்டு நூ நானூறு ரியால் என்னிடம் இருந்து பெற்றுக் கொள்ளுகின்ற போது உன்னுடைய முதலாளி இதை தெரியவா போகின்றார்? யாருக்கு தெரிய போகிறது? யாருக்குமே தெரியாது என்று சொன்ன போது அவன் சொன்னான், நீ சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை, யாருக்குமே தெரியாது. இவ்வளவு பெரும் கூட்டத்திலிருந்து ஒரு ஆடை உனக்கு பிடித்து தருகின்ற போது என்னுடைய முதலாளிக்கும் தெரியாது, இங்கே யாருக்கும் தெரியாது, உனக்கும் எனக்கும் தான் தெரியும். ஆனால் என் அன்பு சகோதரனே, என்னை படைத்த பரம்பொருள் மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றான். அவனை பகைத்துக் கொண்டு உனக்கு ஒரு ஆட்டை பிடித்து நான் தர முடியாது என்று சொல்லி மறுத்து விடுகின்றான். தயவு செய்து என்னை விட்டுவிடு, இங்கிருந்து போய்விடு என்று சொல்லுகின்றான். இந்த உரையாடல் அத்தனையும் அந்த பகுதியிலே இருந்த ஒருத்தன் காணொலி காட்சியாக பதிவு செய்து சவுதி அரேபியா நாடு முழுவதும் நண்பர்கள் மற்றும் அங்கிருந்த வலைதளம் அத்தனைக்கும் பரப்புகின்றார்கள். அரசாங்கத்துக்கும் இந்த செய்தி எட்டுகிறது. யூசுப்பை உடனடியாக அழைத்து வாருங்கள் என்று சொல்லி ஆள் அனுப்புகிறார்கள். இவன் அழைத்து வரப்படுகின்றான். அரசாங்கம், சவுதி அரேபிய அரசாங்கம் இவனுடைய நேர்மையை பாராட்டி, உயர்ந்த உள்ளத்தை பாராட்டி அவனுக்கு ரெண்டு லட்சம் ரியால் பரிசாக கொடுத்து பாராட்டு சான்றிதழ் கொடுக்கின்றது. இந்த செய்தி அருகாமையிலே இருக்கின்ற சூடான் நாட்டு தூதரகத்துக்கு சென்று சேருகிறது. காரணம், அந்த யூசுப் சவுதி அரேபியா காரன் அல்ல, சூடான் நாட்டிலிருந்து ஆடு மேய்க்க வந்த ஒரு சாதாரண தொழிலாளி. உடனே அங்கிருந்து செய்தி சூடான் நாட்டுக்கு பறக்கிறது. சூடான் நாட்டு அந்த அரசாங்கம் உடனடியாக நம்மை நாட்டு சார்ந்தவன் இவ்வளவு ஒரு அற்புதமான நேர்மையான ஒரு மனிதனாக இருந்து பாராட்டு பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் அவனை நாம் பாராட்ட வேண்டும் வேண்டாமா? உடனடியாக அவனை இங்கே வர சொல்லுங்கள் என்று சொல்லி உத்தரவு பறக்கிறது. இந்த யூசுப் சூடான் நாட்டுக்கு செல்லுகின்றான். அந்த அரசாங்கம் அவனை பாராட்டி மூன்று லட்சம் ரியால் அவனுக்கு பரிசு வழங்குகின்றது. நறுமை சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளம் நேர்மையான உள்ளமாக இருந்தால், உயர்ந்த உள்ளமை உள்ளமாக இருந்தால், படைத்தவனுக்கு அஞ்சுகின்ற உள்ளமாக இருந்தால், அரசாங்கத்திடம் இருந்தல்ல, அந்த பரம்பொருளே அவனுக்கு பாராட்டும் பரிசும் பத்திரமும் கொடுப்பான் என்று சொல்வதற்கு யூசுப்பினுடைய வாழ்க்கை ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. இங்கிருக்கின்ற நாமும் உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரர்களாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை அந்த நிலையிலே அமைத்துக் கொள்ளுகின்ற போது ஆண்டவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் உதவியும் நமக்கும் கிடைக்கும் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.